கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம். தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருளுவாராக. ஆமென். ஆதியாகமம் இருபத்தேழு இருபத்தெட்டு. தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருள்வாராக. ஆமென். ஆதியாகமம் இருபத்தேழு இருபத்தெட்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.